பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணியாக போட்டியிடுவது தொடர்பான பேச்சுவார்த்தை நேற்று இருபத்தி ஆறாம் திகதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் இடம்பெற்றது. இதில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளித்த பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். பலமான எதிர்க்கட்சியொன்றை அமைப்பது தொடர்பிலும் இங்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இருந்தபோதும் இன்றைய பேச்சுவார்த்தையில் இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை. பொதுத் தேர்தலில் கூட்டணியாக போட்டியிடுவதால் பெயர் மற்றும் சின்னம் என்பவற்றை தெரிவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் வெற்றிலை சின்னத்தில் போட்டியிட ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள்கள் முன்னதாகவே வெளியான விடயம் குறித்து முழுமையானதும் சுதந்திரமானதுமான விசாரணையொன்றை நடத்துமாறு பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். கல்வி அமைச்சின் முக்கிய அதிகாரிகள் மற்றும் இலங்கை பரீட்சை திணைக்கள உயரதிகாரிகள் கலந்து கொண்ட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் அலுவலகத்தில் இன்று மாலை நடைபெற்றுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடலுக்கு தலைமை வகித்து கருத்து வெளியிடும் போது மேற்கண்ட உத்தரவை பிறப்பித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றிய மாணவர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் எந்த விடயம் குறித்தும் சுயாதீனமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். தற்போதைக்கு வெளியிடப்படாமல் இருக்கும் சகல பரீட்சை முடிவுகளையும் சீக்கிரம் வெளியிட ஏற்பாடு செய்ய வேண்டும். இனிவரும் காலங்களில் பரீட்சைகளில் நடைபெறும் வைபவங்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்க்க வேண்டும் என அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த சந்திப்பில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை பொருளாதார நெருக்கடி நிலைமைக்கு முகம் கொடுக்கும் போது சீனா எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பை நன்றியுடன் நினைவுபடுத்துவதுடன் கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்காக சீன நிதி நிறுவனங்களினால் தொடர்ந்து வழங்கி வரும் ஒத்துழைப்பு தொடர்பில் இலங்கை உளப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கிறது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மக்கள் சீனா உருவாக்கத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு புதன்கிழமை மாலை கொழும்பு சங்கரிலா ஹோட்டலில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டில் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சீன அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய ஒத்துழைப்பை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதற்கான நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓர் ஒழுங்கு ஒரு பாதை வேலை திட்டத்தின் கீழ் இந்த நாடு பல நிகழ்ச்சி திட்டங்களை வெற்றிகரமாக முடித்திருப்பது தொடர்பாகவும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேலும் இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு சம்பந்தமாக தற்போது செயற்படுத்தி வரும் கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்காக சீன நிதி நிறுவனங்களினால் தொடர்ந்து வழங்கி வரும் ஒத்துழைப்பு தொடர்பில் இலங்கை உளப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கிறது என தொடர்ந்தும் கூறியுள்ளார்.